வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பூ மொட்டோட நான் வீடியோவை ஆரம்பிச்சிருக்கேன். இது என்ன மொட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செடியில் வந்த பூ மொட்டு தாங்க. இது பார்க்கவே ரொம்ப அதிசயமாக தாங்க எனக்கு இருந்தது. ஏன்னா உருளைக்கிழங்கே இப்போ தான் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதுலேயே ஒரு பூ அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருந்ததுங்க. ரெண்டாவது ஆச்சரியம் பார்த்திங்கன்னா நான் வந்து இது முலாம்பழ செடி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் விட்டுருந்த செடியில் ஒரு குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய் வந்தது தாங்க. கீரை பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இது தானாகவே வந்தது தாங்க. நான் விதையே போடல, அவ்வளோ அழகாக வந்திருந்ததுங்க. இந்த தடவை நம்மளோட அறுவடைகள் நம்மளோட செடிகளில் கொஞ்சம் அடி வாங்கினது என்ன அப்படின்னா தக்காளியும் வெண்டைக்காவும் தாங்க. நிறைய நாற்றுக்கள் வாங்கி கொண்டு வந்து நானும் வச்சேன். என்னன்னு தெரியல, வெண்டைக்காய்க்கு வந்து ஒரு வகையான நோய் வந்திருக்கு. அப்படியே இலை மேலே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளை வெள்ளையாக அப்படியே வந்து இது சிகப்பு வெண்டை அப்படிங்கிறதுனால அந்த வெண்டைக்காய் இலைகள் வந்து ரொம்பவுமே ஒரு மாற்றமாக இருக்குது. போன சீசனில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி வெண்டைக்காய் வந்துட்டு சூப்பராக வந்ததுங்க. இந்த சீசனோட தொடக்கத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து ஏதோ கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்றைக்கி வந்து நான் என்னென்ன அறுவடைகள் எடுக்கிறேன் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கீரை தேவைப்பட்டுச்சு, அதனால் வந்து பாலக்கீரை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இந்த தடவை பாலக்கீரை வந்து நான் க்ரோ பேக்கில் தாங்க போட்டிருக்கேன். போன தடவை தரையில் வச்சுருந்தேன், நல்லாவே வந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் தரையில் போடாமல் விட்டுட்டேன், அதனால் வந்து க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்து வந்துட்டுருக்குது. இப்போ தான் நம்ம க்ரோ பேக்கில் இலைகள் வந்து நல்லாவே வந்து இலசாக இருக்குது. அப்படியே மேலேயும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம பாலக் மட்டும் அப்படியே தண்டு நீளமாக வர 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 நம்ம அப்படியே எடுத்து சமையலுக்கு போட்டுகிட்டே இருந்தால் தான் அடுத்தடுத்து இலைகள் வந்து பெருசாகிட்டே வரும். நான் வந்து கொஞ்சம் விதைகள் அதிகமாக தான் தூவி விட்டுட்டேன். சில நேரம் எல்லாமே முளைக்காது, ஆனால் இந்த தடவை எல்லாமே வந்துருச்சுங்க. தொய்யக்கீரை நம்மளுக்கு விதைகள் எங்காவது கிடைக்குதா அப்படின்னா தெரியலங்க. இப்போ நான் எடுக்கிறதா தொய்யக்கீரை. இது ஒரு காட்டுக்கீரை தான். மேலே அதோட பூ வந்து நம்ம முத்த விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே அங்கங்கே காற்றுல பரவி நிறையா வந்து வருங்க. காட்டு பக்கம்தான் வந்து இந்த கீரை நல்லா வரும். சாரணக்கீரை, அப்புறம் மூக்கிரட்டை கீரை, இந்த கீரைக்கு என்னென்னவோ பேர் சொல்கிறாங்க, நம்மளுக்கு அவ்வளோவா தெரியல. இங்கே வந்து சாரணக்கீரைன்னு தாங்க நாங்கள் சொல்லுவோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா தானாகவே தரையில் எக்கச்சக்கமாக முளைச்சிருங்க. அப்படித்தாங்க இங்கேயும் வந்திருக்குது. இது பொரியலெல்லாம் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா கடையும் போது கொஞ்சம் கூட போட்டு கடையலாம். அதுக்காக தான் நான் இன்றைக்கி கொஞ்சம் சாரணக்கீரை, அப்புறம் சிறுகீரை, தண்டங்கீரை, பாலக்கு, தொய்யக்கீரை, குப்பைக்கீரை, அப்புறம் கோவக்கீரை அப்படின்னு சொல்லிட்டுங்க இந்த மாதிரி போட்டு தான் நான் கடைவேன். கடையிற கீரை நான் என்றைக்குமே கடையில் வாங்குறது இல்லைங்க. ஏதாவது ஒரு சில நேரத்தில் தோட்டத்தில் ரொம்ப சுத்தமாகவே கீரை இல்லை அப்படின்னா தான் வந்து கடையில் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து தோட்டத்துக்குள்ளேயே வந்து கிடைக்கும். அப்படி தான் பார்த்து வந்து கீரைகள் எடுத்துறதுங்க. இன்றைக்கி அது மாதிரி தான் நம்ம தோட்டத்தில் தானாகவே வந்திருந்த கீரை, நம்ம போட்ட கீரை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தேடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடையில் எடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு கடையிறக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். அதனால் அந்த அளவுக்கு ஒரு கூடையில் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் பழங்கள் எப்போவுமே நம்ம இந்த வாரத்தில் பறிச்சுட்டே தான் இருக்கோம். நீங்களும் பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு பழங்களை பார்த்து பார்த்து போரும் அடிச்சிருக்கோம். ஆனால் நம்ம தோட்டத்தில் இப்போதைக்கு இந்த பழங்களை தாங்க காமிக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு இன்னும் புது பழங்கள் எதுவும் வரல. இந்த வாரம் புதுசாக ஒரே ஒரு காய் தாங்க நம்மளுக்கு வந்திருக்கு, அதுதான் வெள்ளரிக்காய். அந்த ஒரு வெள்ளரிக்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. நல்லா வெயில் அடிக்கிற நேரமாக இருக்குது. வெயிலுக்கு தோலை சீவிட்டு வெட்டி கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. என்ன கொஞ்சம் நேரம் இருந்திருந்தால் நல்லா ஈஸியாக இருந்திருக்கும் வெட்ட. அது வளைஞ்சு போயிடுச்சு. வளைஞ்சாலும் வந்து காய் சூப்பராக இருந்ததுங்க. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வெரைட்டி ஆஃப் கீரை, அப்புறம் வந்து அந்த தம்பட்டை அவரை கொஞ்சம் இருந்தது. இதை சாம்பாரில் போடலாங்க, அப்புறம் பொரியலாகவும் பண்ணலாம். கொஞ்சோண்டு வந்து இலந்தப்பழம், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் கூட பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. புதினா கொஞ்சம் எடுத்தேங்க. இன்றைக்கி சமையல் கொஞ்சம் புதினா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரோஸ்க்கு நம்மளுக்கு எப்போ பஞ்சம் இருக்காதுங்க. நம்ம செடிகளில் ரோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். தட்டக்காவும் நான் வைக்கலிங்க. தட்டக்காவை நீங்கள் என்ன சொல்வீங்க? காராமணி அப்படின்னு சொல்வீங்க இல்லைங்களா? அதுவும் தானாகவே முளைச்ச செடியில் பாருங்கள் ஒரு 10-12 தட்டக்காய் வந்துடுது. நான் அதை வந்து முத்த விட்டு விதையாக தான் எடுப்பேங்க. எடுத்தோம்னா குழம்புக்குள்ளே ஏதாவது நம்ம அரைச்சி குழம்பு வைக்கும்போது அதுக்குள்ளே சூப்பராக போட்டுக்கலாம். பழங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற பழங்களே தானுங்க. மல்பெரி, அப்புறம் வந்து இலந்த பழம்னு சொல்லிட்டு. வீடியோ ஆரம்பத்தில் நான் உருளைக்கிழங்கு பூ காமிச்சேன் இல்லைங்களா, அது அடுத்த நாள் விரிஞ்சிருச்சுங்க. பார்க்குறதுக்கு சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு செவந்தி பூ விரிஞ்ச மாதிரி நடுவில் மஞ்சளும் வெள்ளையுமா சூப்பராக இருந்ததுங்க இந்த உருளைக்கிழங்கு பூ. நம்ம வந்து தோட்டத்தில் போட்ட தக்காளி நாற்றுகளை நல்லா வந்துருச்சுங்க. வந்துட்டு அப்படியே சாயாமல் கொள்ளாமல் காய்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிதான் நம்மளுக்கு வந்து காய்கள் பெருசாகும்போது சப்போர்ட் கட்டி விடணும். இன்னும் சப்போர்ட் கட்டலைங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர், ப்ரக்கோலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ரோ பேக்கில் வச்சுருக்கேங்க. அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா போன வருஷம் எங்கேயோ தப்பிச்சு ஒரு கிழங்கு வந்து தானே முளைச்சி வந்துருச்சுங்க. இந்த கிழங்கு நான் முதல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், வச்சுருந்தேன். இது கிளாடியோலஸ் அப்படின்னு சொல்கிற பூச்செடியோட கிழங்குங்க. புதுசாக செடி வந்தாச்சு. இங்கே இலந்த பழம் நல்லா வந்து மரத்துலேயே பழுக்க விட்டு தான் நான் எடுக்கிறேங்க. ஒரு நாள் வச்சுருந்தோம்னா அப்படியே வீடே ஒரு இலந்த பழம் மணம் மணக்குங்க. இலந்த பழம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அதுக்காகவே அந்த மரத்தில் எவ்வளோ பழம் வந்தாலும் வந்து எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். கத்திரிக்காய் சீசன் முடிஞ்சே போச்சுன்னு தான் நினைக்கணுங்க. கத்திரிக்காயே விட மாட்டேங்குது. வர்ற ஒன்று ரெண்டு காயும் அப்படி சொத்தையாத்தாங்க வருது. செடி பழமும் முடியிற சீசனுக்கு வந்துடுச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விதையே போட வேண்டாங்க. தோட்டம் பூரா ஒரு செடி முளைச்சி வந்து கிடக்குது அப்படின்னா அது வந்து கேஷவர்த்தினி செடி தாங்க. அது அவ்வளோ நிறையா இருக்குங்க தோட்டம் பூரா. நான் நேற்று எடுத்துகிட்டு வந்த காயெல்லாம் வந்து இன்றைக்கி ஜம்முன்னு பழுத்துருச்சுங்க. நான் சொன்ன மாதிரி மணமும் அப்படி ஒரு மணம் அடிக்குங்க. இதில் இலந்த வடை, இலந்த பொடியெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம சும்மாவே பழுக்க பழுக்க சாப்பிட்றது தாங்க. ரோஸும் பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே தான் இருக்குங்க நம்மளுக்கு. இன்றைக்கி அறுவடைகள் நான் இதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பொரியல் கீரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் இன்றைக்கி. தண்டங்கீரை, பழங்க, கத்திரிக்காய் நான் சொன்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சு போய் ஒன்று ரெண்டுன்னு. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.